அனைவருக்கும் வணக்கம். ஹைதரின் குடும்பமும் திப்புவின் பிறப்பும். ஹைதர் அலியின் முதல் மனைவி ஷாபாஸ் பேகம் அன்பான கணவர், அழகான பெண் குழந்தை, வீடு வாசல் தோட்டம் என்று எல்லாம் இருந்தது. ஆனால் ஷாபாஸ் பேகம் அவர்களுக்கு ஒரே ஒரு குறைதான், ஹைதருக்கு ஒரு ஆண் வாரிசை தன்னால் தர முடியவில்லையே என்ற குறைதான் அது. காலப்போக்கில் ஷாபாஸ் பேகம் பக்கவாதத்தில் படுத்த படுக்கையானார். நாட்கள் உருண்டு ஓடியது. ஷாபாஸால் படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாத சூழ்நிலை. ஒரு நாள் கணவரை அழைத்து பேசினார் ஷாபாஸ் பேகம். நீங்கள் நிச்சயம் இன்னொரு திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்றாள். ஹைதர் மறுத்தார். பல சாக்கு போக்குகளை சொன்னார். ஒருவேளை உனக்கு ஏற்பட்ட நிலை எனக்கு ஏற்பட்டால் என்ன செய்திருப்பாய் என்று கேள்வி எழுப்பினார். ஆனால் ஷாபாஸ் விடுவதாக இல்லை. இதற்கு காரணம் தன் கணவருக்கு ஏற்ற பெண்ணை ஷாபாஸ் ஏற்கனவே தேர்ந்தெடுத்து விட்டாள். அந்த பெண் அழகில் ஒரு தேவதை, பண்பில் ஒரு மாணிக்கம். அவளது பெயர்தான் பக்கர் உன்னிஷா. நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண் அவள். கடப்பா கோட்டையின் கவர்னராக பணியாற்றிய மிர் முயின் உத் தீன் என்பவரின் செல்ல மகள். வசதியில் என்னமோ ஹைதர் அலிக்கு கொஞ்சம் குறைவுதான். ஆனால் ஷாபாஸுக்கு அது ஒரு பெரிய விஷயமாக தோன்றவில்லை. காரணம், பெண் நல்ல குணவதி, ஹைதருக்கு ஏற்ற மனைவியாக இருப்பாள் என்று ஷாபாஸுக்கு அவள் பேரில் மிகுந்த நம்பிக்கை. பகர் உன்னிஷா ஷாபாஸை உள்நோக்கம் ஏதும் இல்லாமல் அடிக்கடி சந்தித்து நலம் விசாரித்து வந்தாள். அவளது பேச்சு நடத்தை ஷாபாஷ் அன்பால் கட்டி போட்டுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஷாபாஸை பார்க்க வரும்போது எல்லாம் பகர் உன்னிஷா நறுமணமிக்க அழகிய வெள்ளை மலர்களை பரிசாக கொண்டு வருவாள். ஷாபாஸுக்கு உண்மையில் பொன்னையும் பொருளையும் விட அந்த மலர்கள் தான் பெரிதாக தெரிந்தது. காரணம், அந்த மலர்களில் பகர் உன்னிஷாவின் அன்பு நறுமணத்துடன் கலந்திருந்ததுதான். ஷாபாஸ் ஒரு நாள் வியாதியின் போக்கு முத்தி மரணப்படுக்கையில் கிடந்தாள். ஹைதர் அவளை பார்க்க வந்தபோது ஹைதரின் கரங்களை பிடித்து கொண்டு பகார் உன்னிஷாவை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினார் ஷாபாஷ். ஹைதர் மறுத்தார். ஆனால் இறுதியில் ஷாபாஷுக்காக திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தார். பகார் உன்னிஷா ஹைதர் அலி திருமண திருமணமும் நன்றாக நடந்தது. திருமணம் முடியும் வரை ஹைதருக்கு பகார் உன்னிஷா கருப்பா சிவப்பா என்று கூட தெரியாது. அவர்கள் திருமணத்தை கண்ட ஷாபாஷ் மரணப்படுக்கையிலிருந்து மீண்டார். ஆனால் இரண்டு வருடங்கள் தான் விதி அவளை விட்டு வைத்தது. ஷாபாஸ் மறைந்தார். ஆனால் விதி ஹைதர் அலி பகர் உன்னிஷா வாழ்க்கையில் வேறு விதமாக விளையாடத் தொடங்கியது. ஒரு ஆண் வாரிசு தேவை என்றுதான் ஹைதர் பகர் உன்னிஷாவை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்தும் அவர்களுக்கு குழந்தை இல்லை. அப்போது அருகில் இருந்த ஒரு மசூதியில் திப்பு மஸ்தான் என்ற பகீர் வாழ்ந்து வந்தார். கிடைத்த உணவை உண்பார், கிடைத்த இடத்தில் படுத்து உறங்குவார். அவர் ஒரு நாடோடி சன்னியாசி.
ஹைதருக்கு அந்த பகீர் பற்றி தெரியும். ஆனால் அவர் பெரிதாக அவரை பற்றி ஒன்றும் நினைக்கவில்லை. ஆனால் பகர் உன்னிஷாவுக்கு அந்த பகீர் மீது அபரிவிதமான நம்பிக்கை. திப்பு மஸ்தான் அதீத தெய்வ சக்திகளை கொண்ட மகான் என்று தேவனக்கல்லி மக்கள் அனைவரும் நம்பினார்கள். பகார் உன்னிஷாவுக்கும் அவர் பேரில் அபரிவிதமான நம்பிக்கை. நேரம் கிடைக்கும் போது எல்லாம் அவள் திப்பு மஸ்தான் மண்டபத்திலேயே பழியாக கிடந்தாள். அங்கு கைகளை கூப்பியபடி அழுது புலம்பிக் கொண்டிருப்பாள் பகார் உன்னிஷா. தயவு செய்து ஒரு ஆண் வாரிசு அளித்துவிடு அல்லாவே, நான் அவனை வளர்த்து உனது சேவைக்காகவே தந்து விடுகிறேன் என்று அடிக்கடி சொல்லி அழுவாள். ஒரு நாள் அவளது இந்த புலம்பலை திப்பு மஸ்தான் கேட்டார். அவர் பக்கர் உன்னிஷாவிடம், உனக்கு அல்லாஹ் கூடிய விரைவில் ஒரு ஆண் வாரிசை தந்தால் நீ சொல்லியபடி அவனை ஒரு குறிப்பிட்ட வயதில் அல்லாவின் சேவைக்காக தருவாயா என்று கேட்டார். பகார் உன்னிஷா கொஞ்சம் தயங்கினாலும் இறுதியில் அவள் தன் வாக்குறுதி நிச்சயம் நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொண்டார். திப்பு மஸ்தான், உனக்கு சீக்கிரத்தில் ஒரு அழகிய ஆண் குழந்தை சர்வ வல்லமை படைத்த அல்லாவின் பெயரால் உண்டாகும். நீ போகலாம், ஆனால் கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் பார்த்துக்கொள் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். பகர் உன்னிஷா மிகவும் சந்தோஷத்துடன் களி கூர்ந்தாள். அவள் பக்கீரிடம், உங்கள் வார்த்தைப்படி ஒரு குழந்தை பிறந்தால் நான் நிச்சயம் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவேன். அத்துடன் அந்த குழந்தைக்கு உங்கள் பெயரையும் சூட்டி மகிழ்வேன் என்று சந்தோஷத்துடன் சொன்னார். நவம்பர் இருபது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது திருமணம் முடிந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பகர் உன்னிஷா ஒரு அழகான குழந்தைக்கு தாயானாள். குழந்தை பிறப்பதற்கு முன்னரே அக்குழந்தைக்கு பகர் உன்னிஷா பெயர் சூட்டிவிட்டார். திப்பு மஸ்தானின் ஆசீர்வாதத்தால் பிறந்ததால் அக்குழந்தையின் பெயர் திப்பு. குழந்தை பிறந்தவுடன் ஹைதர் அலியிடம் தான் முன்பு திப்பு மஸ்தானிடம் அளித்த வாக்குறுதியை சொன்னார். அதன்படி முதல் குழந்தையான திப்புவை ஒரு குறிப்பிட்ட வயதில் அல்லாவின் சேவைக்காக ஒப்படைக்கப் போவதாகவும் இரண்டாவதாக பிறக்கும் மகனை நாம் நமக்கு வைத்து கொள்ளலாம் என்றும் கூறினார். அதற்கு ஹைதர் பார்ப்போம் என்று பதில் கூறினார். என்றாலும் பகர் உன்னிஷாவின் ஆசைக்கு ஹைதர் குறுக்கே நிற்கவில்லை. திப்புவுக்கு நல்லொழுக்கம் கற்பிக்க மத ஆசிரியர்கள் இருவரை ஹைதர் நியமித்தார். அதில் ஒருவர் அக்காலத்தில் பிரபலமான இஸ்லாமிய மௌலி ஒபேதுல்லா மற்றும் ஒருவர் கோவர்த்தன் பண்டிட் என்ற ஹிந்து பண்டிதர். திப்புவுக்கு அனைத்து கதைகளும் போதிக்கப்பட்டது. அனைத்து மகான்களையும் பற்றி போதிக்கப்பட்டது. ஒரு நாள் முகமது நபியை பற்றி மௌலி பாடம் எடுக்கும்போது ஹைதர் அலி அறைக்குள் உள்ளே நுழைந்தார். அவரை பார்த்த மௌலி வணங்கிவிட்டு நின்றார். ஆனால் திப்பு ஹைதரை கவனித்ததாக தெரியவில்லை. பாடத்தில் கவனமாக இருந்தான். அப்பொழுது மௌலி ஹைதரிடம், உங்கள் மகன் சொல்லித் தருவதை அப்படியே புரிந்து கொள்கிறான். மற்ற பிள்ளைகளைப் போல திப்பு இல்லை. ஹைதர் எப்படி சொல்கின்றீர்கள் என்று மௌலியை பார்த்து கேட்டார். அன்றொரு நாள் ஓட்டப்பந்தய போட்டி அறிவித்திருந்தோம். முதலில் வந்தவன் திப்புதான். எல்லோரும் அவனை பாராட்டினார்கள். பிற குழந்தைகள் உற்சாகமாக கத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் திப்பு அமைதியாகவே இருந்தான். முதலிடத்தை பிடித்த பிறகும் கூட அவன் இடத்தை விட்டு நகரவில்லை. பிற குழந்தைகள் ஓடி வரும் வரையில் பொறுமையுடன் இருந்தான் என்று மௌலி கூறி முடிக்க சிறிது நேரம் அங்கேயே பொறுமையுடன் இருந்தார் ஹைதர். பிறகு வெளியேறிவிட்டார். நேராக பகார் உன்னிஷாவிடம் சென்ற ஹைதர், திப்பு விஷயத்தில் நாம் நடந்து கொள்வது சரிதானா என்று கேட்டார். இதனை கேட்ட பகார் உன்னிஷா, உங்களுக்கு ஏன் எப்போதும் இந்த சந்தேகம்? அவன் இறைப்பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று தெரிந்துதானே அவனை நாம் வளர்த்து வருகிறோம். அதற்கான பயிற்சி தானே அவன் எடுத்துக்கொண்டு வருகிறான் என்றார். ஹைதர் பெருமூச்சு விட்டார். மனதில் திப்புவை போன்ற ஒரு மகனையா நாம் இறைப்பணிக்கு தரப்போகிறோம் என்று நினைத்து வருந்தினார். திப்புவை இறைப்பணிக்கு தர ஹைதர் தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. நாட்கள் நகர்ந்தன. பகார் உன்னிஷா மீண்டும் கருவுற்றால் ஹைதர் அலிக்கு இன்னொரு குழந்தை பிறந்தது. அவனுக்கு கரீம் என்று பெயர் வைத்தனர். சரியான நோஞ்சான் கோழி என்றுதான் சொல்ல வேண்டும். வாள் சத்தத்தை கேட்டாலே அலறுவான். துப்பாக்கி குண்டுகள் முழங்கும் சத்தம் கேட்டால் படுக்கையிலே சிறுநீர் கழித்து விடுவான். இது தவிர திடீர் திடீரென்று காய்ச்சலில் விழுவான். வீரம் என்றால் என்ன விலை என்று கேட்காத குறைதான். அவனை கண்ட ஹைதர் மனதளவில் புழுங்கினார். இறைவன் நல்லவன் என்றால் அவன் ஏன் தனக்கு இப்படிப்பட்ட ஒரு மகனை அளிக்க வேண்டும் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார். கொடுத்த வாக்கின்படி திப்புவை இறைப்பணிக்காக அர்ப்பணித்து விட்டேன். இரண்டாவது குழந்தை ஒரு சிறந்த வீரனாக வர வேண்டும் என்பதுதான் என் ஆசை. ஆனால் என்னுடைய ஆசையை இறைவன் உதாசீனம் செய்துவிட்டார். நான் மட்டும் ஏன் இறைவனின் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு விறுவிறுவென்று நடந்து சென்றார். திப்புவுக்கு ஆசிரியர்கள் பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆவேசமாக வந்த ஹைதரை பார்த்த அவர்கள் பயபக்தியுடன் எழுந்து நின்றார்கள். திப்புவும் எழுந்து நின்றான். தன் இடைவாளை எடுத்து திப்புவின் கைகளில் கொடுத்து அழுத்தினார் ஹைதர். திப்புவுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தான் நியமித்த மௌலியையும் பண்டிதரையும் அழைத்து, இனி என் திப்பு மத கல்வியை அல்ல, யுத்த கலையை கற்க இருக்கிறான். அதனால் இதுவரை தாங்கள் என் மகனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்ததுக்கு நன்றி. இனி நீங்கள் போகலாம் என்று கூறி அவர்களுக்கு வேண்டிய பொருளை விட அதிகம் கொடுத்து அனுப்பினார் ஹைதர். அன்றிலிருந்து திப்புவுக்கு போர் பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும்.